உமையொரு பாங்கரான மகாதேவரையும் அவருடைய மைந்தனான திருமுருகனையும் சத்தியவதியின் குமாரரான குருதேவர் வியாசரையும் சூத புராணிகர் தியானித்துவிட்டு நல் வாக்கு கூறலானார். சௌனகர் முதலான முனிவர்களே, மகா ஆத்மாக்களே, தவ வலிமையால் பாவ குவியல்களை நலிய செய்தவர்களே, நலம் பயக்கும் சுவையான இந்த நற்கதையை கேளுங்கள். கலிகாலத்தில் விளையும் பாவங்களை நீக்கவல்ல கந்த பெருமானின் ஒப்புவமையில்லா மாபெரும் புகழை கேளுங்கள். அந்த நூத்மர்களே, ஆதிகல்பத்தில் வரிசை கிரமமாக வந்த துவாபர யுகத்தில் பிரஜைகள் அனைவரின் அறிவும் ஆற்றலும் குன்றின. வேதாகமங்களும் அவற்றின் பொருள் விளக்கங்களும் மற்றும் எல்லா வித்தைகளும் முறையாக வெளிப்படவில்லை. அச்சமயத்தில் ஒரு சிலர் மதிமயங்கி இந்த உலகத்திற்கு மூல காரணம் உண்ணும் அன்னமே என்றும், வேறு சிலர் மனம்தான் காரணம் என்றும், சிலர் விஞ்ஞானம்தான் காரணம் என்றும், சிலர் ஆனந்தம்தான் காரணம் என்றும் சொல்லிக் கொண்டார்கள். மற்றும் சிலர் உலகிற்கு மூல காரணம் கதிரவன் என்றும், சிலர் காற்று என்றும், சிலர் நெருப்பு என்றும், சிலர் நான்முகன் பிரமன் என்றும், சிலர் திருமகள் நாயகனான பெருமாள் என்றும், சிலர் மாயை என்றும், சிலர் புருஷன் என்றும், சிலர் தன் தர்மம் என்றும் வாதாடினார்கள். பௌத்தன், சாருவாகன், வாகுளன் முதலான மத போதகர்கள் ஒவ்வொன்றை காரணம் காட்டி வாதாடினார்கள். மாதவர்களே, சுருக்கமாக சொல்லப்போனால் பரம்பொருளான பரமசிவனை தவிர மற்ற அனைத்தையும் அவர்கள் காரணம் காட்டி கூறி வந்தார்கள். அதனால் தேவர்கள் அனைவருக்கும் அவர்களுக்குரிய அதிகாரங்கள், கடமைகள் எவை என்பதே விளங்காமல் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. அறிவை மயக்கும் காலத்தின் ஆற்றலால் ஏற்பட்ட இந்த விளைவை கண்ணுற்ற மகாவிஷ்ணு போன்ற தேவர்கள் அந்தணர்கள் அனைவரும் ஒன்று கூடினார்கள். கைலாசநாதரும் மகாதேவரும் எல்லாம் அறிந்தவரும் அனைவருக்கும் இறைவனும் பிறப்பு இறப்பு என்னும் இரண்டு நோய்களுக்கும் மருந்து போன்றவரும் பரம்பொருளும் சிவா என்னும் திருநாமத்தோடு கூடிய தம் பத்னியோடு உன்னத சிம்மாசனத்தில் வீற்றிருப்பவருமான பரமேஸ்வரரை அவர்கள் அனைவரும் நாடிச் சென்று அவரை வணங்கி துதித்தார்கள்.